அன்புக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அன்புவை போய் பார்த்தது மட்டும் இல்லாமல், அன்பு எந்திரிங்க அன்பு, உங்களுக்கு எதுவும் ஆகாது, உங்களுக்கு நான் எதுவும் ஆக விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம ஆனந்தி வந்து பார்த்தீங்கன்னா கதறி அழுதுட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூட ஒன்று சேரணும் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா இது எதையுமே செய்ய முடியாமல் போயிடுச்சு அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆனந்தி இருந்துட்டு பயங்கரமாக கதறி அழுறாங்க, அன்புக்காக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உருள்றாங்க பெரல்றாங்க, எல்லாமே ஓகே தான். ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக அன்புவை வேணான்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மிகப்பெரிய டவுட்டாக இருக்குது. ஏன்னா அன்பு மேலே உயிரையே வச்சிருக்காங்க ஆனந்தி. அப்படி இருக்கும்போது நம்ம ஆனந்தி என்ன பண்ணணும், அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் சொல்கிற மாதிரி கல்யாணம் பண்ணிக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு இங்கே இதை எதையுமே செய்யாமல் நம்ம ஆனந்தி இருந்துட்டு அன்பு மேலே பாசமாக மட்டும் இருந்து என்ன பிரயோஜனம்? அதனால தான் எல்லாருக்குமே கோவம் வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம அன்புவோட அம்மாலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமான கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேற வழியே இல்லாமல் இந்த இடத்துல ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான்.